நாம் ஏன் குண்டாகிறோம் அப்படின்ற கோட்பாடுல ஒரு கோட்பாடு கெலோரி கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மொத்தமாக சாப்பிட்ட கெலோரிஸை நாம் செலவு பண்ண கெலோரிஸ் இதை கழிச்சிட்டோம்னா மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம உடம்புல கொழுப்பாக போய் சேருது, அதனால தான் நம்ம குண்டாகிறோம் அப்படின்றது ஒரு கோட்பாடு. இந்த கோட்பாடு படி நாம் செலவு பண்ணுற கெலோரியை விட நம்ம சாப்பிட்ற கெலோரி வேல்யூ கம்மியாக இருந்ததுன்னா நாம் குண்டாக மாட்டோம், உடம்பு குறையும் அப்படின்றது ஒரு அனுமானம் தான். இந்த திங்கிங்கில் வந்து வேற வேற ப்ராசஸ் இருக்குது. இந்த ப்ராசஸில் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் வந்து நிறைய மெடிக்கல் ஃப்ரெட்டர்னிட்டியில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஃபஸ்ட்டு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனில் ஃபஸ்ட்டு வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புக்குள்ளே போகிற கலோரிக்கும் நம்ம செலவு பண்ணுற கலோரிக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு ஆராய்ச்சி என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, இல்லை இது தவறு, ரெண்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஆனால் என்ன மாதிரி சம்மந்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கலோரி வேல்யூவை குறைச்சி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காக செலவு பண்ணுற கலோரியையும் குறைச்சிக்கும். அதாவது ஒரு 25% நம்ம கலோரி வேல்யூ குறைக்கிறோம் அப்படின்னா நம்ம உடம்பும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம செலவு பண்ணுற கலோரியை 25% குறைச்சிக்கும். அப்போது இதனால் ஒரு பெரும் பயன் கிடையாது, இது ஒரு பெருசாக உடல் எடை குறைப்புக்கு உதவாது அப்படின்னு அந்த ஆராய்ச்சி முடிவு சொல்லுது. இன்னொரு ஒப்பீனியன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய உடல் ஆற்றலுக்கு செலவாகும் கலோரி வந்து ஸ்டாண்டர்டானது தான். அவரோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு அவர் எவ்வளோ சாப்பிட்டாலும், கம்மியாக சாப்பிட்டாலும் கூட சாப்பிட்டாலும் அவர் செலவு பண்ணுற கலோரி வேல்யூ ரொம்ப ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். அதனால் சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கலோரி வேல்யூ குறைச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்பு குறையும் அப்படின்றது இன்னொரு ஒப்பீனியன். ஆனால் இதுவும் தவறு. நம்ம உடம்புடைய கலோரி அவுட்புட், நம்மளுடைய உடம்புக்கு தேவையான எனர்ஜி, நம்ம உடம்புக்கு தேவையான ஹீட்டு, நம்மளுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸ், நம்ம உடம்புக்கு தேவைப்படுற மெட்டபாலிக் ப்ராசஸ், நம்ம உடம்புக்கு தேவைப்படுற ஆக்சிஜன், நாம் பண்ணுற உடற்பயிற்சி, உடற்பயிற்சிக்கு தேவைப்படுற அதிகமான ஆக்சிஜன், அது முடிஞ்சதுக்கப்புறம் தேவைப்படுற ஆக்சிஜன், இந்த மாதிரி பல காரணிகள்னால நம்மளுடைய கலோரி வேல்யூ, அதாவது கலோரி அவுட்புட்டு அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக தான் தேவைப்படும். அது ஸ்டாண்டர்டான ஒரு ப்ராசஸ் கிடையாது. இன்னொரு ஒப்பீனியன் என்ன சொல்லுது அப்படின்னா, நாம் சாப்பிட்ற சாப்பாட்டில் உள்ள கலோரியை நாம் நல்லாவே குறைக்க முடியும். உணர்வுபூர்வமாக அதை குறைச்சி நம்ம பசியை கட்டுப்படுத்தி, பசி இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம நிறைய சாப்பிட மாட்டோம், அதனால் கலோரிக்கு உள்ள வேலை இல்லை, உள்ளே போகிற வேலை இல்லை, அதனால் உடல் எடை குறையும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, கலோரி வேல்யூவை நம்ம உணர்வு பூர்வமாக கட்டுப்படுத்தி நம்ம பசியை அடக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆராய்ச்சி முடிவு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் தவறான கருத்து தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பசியை கட்டுப்படுத்துறதுல ஹார்மோன்களின் பங்கு தான் ரொம்ப அதிகம். இது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடை குறைக்கிறதுனால பசியை தூண்டுற ஹார்மோன் குறைய போகிறதில்ல. அது வந்து ஒரு இயற்கையான நடக்கிற ஒரு விஷயம். அதனால் பசி கட்டுப்படாது. நம்ம வந்து கம்மியாக சாப்பிட்டுட்டு உணர்வுபூர்வமாக பசியை கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் என்ன சொல்கிறாங்க இந்த ஆராய்ச்சியாளர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பசியை தூண்டுற கிரெலின் அப்படின்ற ஹார்மோனை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் நம்ம பேலியோ டயட்டை பற்றி புரிஞ்சுக்கணும். பேலியோ டயட்டில் இருக்கும் பொழுது இந்த பசியை தூண்டுற கிரெலின் அப்படின்ற ஹார்மோனுடைய தூண்டுதல் அதிகமாக இருக்கிறது ரொம்ப அடங்கி பசியை அடக்கிற லெப்டின் அப்படின்ற ஒரு ஹார்மோனுடைய வேலைகள் அதிகமாகும். அதனால் நீங்கள் பேலியோ டயட்டில் இருந்தீங்கன்னா பசியை கட்டுப்படுத்துறது அப்படின்றது வந்து ரொம்பவும் சுலபம். நார்மல் டயட்டில் இருக்கும்போது பசியை கட்டுப்படுத்தி கம்மியான கலோரியை நம்மளால் செலவு பண்ணி உடம்பை குறைக்க முடியும் அப்படின்னு நினச்சோம்னா அது மிகப்பெரிய தவறு. இன்னொரு ஒப்பீனியன், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கெலோரி எந்த உணவுல இருந்து கிடைச்சாலும், சர்க்கரையிலேருந்து வந்தாலும் சரி, மாமிசத்துலேருந்து வந்தாலும் சரி, எல்லா கெலோரியும் ஒன்று தான். அதனால் கெலோரி கால்குலேஷன் ஈஸியாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, இல்லை, இதுவும் தவறு அப்படின்னு சொல்லுது. ஒரு மாவு சத்து, சர்க்கரை இதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போய் சேர்ந்து நடக்கிற டைஜஷன் ப்ராசஸுக்கும், ஒரு இறைச்சி, கொழுப்பு, புரோட்டீன் இதெல்லாம் நம்ம உடம்புக்குள்ளே போய் நடக்கிற டைஜஷன் ப்ராசஸும் டோட்டலாக வேறு. ஸோ இந்த வளர்சிதை மாற்றம் வந்து வேற வேறையாக இருக்கிறதுனால ரெண்டு கலோரியும் ஒன்று கிடையாது. மாவு சத்து, சர்க்கரை இதெல்லாம் வந்து நம்ம செல்லுக்குள்ளே போகிறதுக்கு இன்சுலின் அப்படின்ற ஒரு ஹார்மோனோட உதவி கட்டாயமாக தேவை. ஆனால் அதே நேரத்தில் கொழுப்பு, புரதம் இதெல்லாம் சாப்பிடும்போது அந்த ஹார்மோனுக்கு அந்த அளவுக்கு வேலை கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். மாவு சத்து, சர்க்கரை இந்த மாதிரியான உணவுகளுக்கும் கொழுப்பு, புரதம் இந்த மாதிரியான உணவுகளுக்கும் உடல்ல ஏற்படுற அந்த வளர்சிதை மாற்றம் வந்து வேற வேற. அந்த மாதிரி இருக்கும் பொழுது தேவைப்படும் ஹார்மோன்களின் சப்போர்ட்டும் வேற வேற. அப்புறம் எப்படி ரெண்டு கலோரியும் ஒன்றா இருக்க முடியும் அப்படின்ற கேள்வியை தான் இந்த ஆராய்ச்சியாளர்கள் முன்வைக்கிறாங்க. ஸோ கம்மியான கலோரி சாப்பிட்டா உடம்ப குறைக்க முடியும் அப்படின்ற இந்த கோட்பாடே ரொம்பவும் தவறானது அப்படின்றது தான் ஆராய்ச்சியாளர்களுடைய முடிவு.